திருச்சம்பலம் பின்னாடுடைய சிவனே பூற்றி இறைவா இறைவாபூற்றி அடியா பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் கும்பகோணம் ஜோதிமலை எரிபணி திருக்கூட்டத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக்கிறோம் நம்ம என்னென்ன பார்க்குற இந்த கோயில் கும்பகோணம் தாலுகாவில் இருக்கிற தாராசுரம் அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோயில் இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சைவம் சார்ந்து நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கும்போது இந்த கோயிலுடைய முக்கியத்துவம் என்னென்னா தெய்வ சேர்க்கலாருடைய நேரடி பார்வையில் இந்த திருப்பணி நடைபெறுது இந்த கோவிலுடைய கருவறை ஜெகதின்னு சொல்லுவோம் கீழ்ப்பக்கம் அந்த வரியில் வெளிப்பக்கம் அறுபத்தி மூன்று நாயன்மாரனுடைய வரலாறு புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டது இன்றைக்கி நாம் நிறைய டிஜிட்டலில் ஓவியங்களில் இந்த மாதிரியான படங்கள் பார்ப்போம் அறுபத்தி மூன்று ஓவியங்கள் பார்க்கலாம் ஆனால் இந்த ஓவியங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிறது இந்த சிற்பங்கள் தான் இன்னும் சொல்ல போனால் தெய்வ சேக்கிழார் எப்படி பெரிய புராணத்தை ஒரு சொற்கோவிலாக பண்ணாரோ அதுபோல் அதை கற்கோவிலாக பண்ணுறது இந்த ஆலயம் வெளியில் இருக்கக்கூடிய மூர்த்தங்களில் பரிவாரங்களில் பல்வேறு தெய்வங்கள் நம்ம பார்க்க முடியும் ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இங்கே தனியாக நமக்கு கிடையாது ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுகளோடு கூடிய அந்த குடைப்பு சிற்பங்கள் கருவறையினுடைய அடிப்பகுதியில் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சைவத்தில் நாயன்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க என்பதற்கான ஒரு அடையாளம் இன்னொன்று இன்றைக்கு ஒரு குருபூசை ரொம்ப முக்கியமான ஒரு குருபூசை ஆணி மாதம் ரேவரி நட்சத்திரம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் குருபூஜை என்ற தினம் கலிக்கா நாயனார்னு சொன்ன உடனே நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய வரலாறும் இது ஒத்த ஒரு ஞாபகத்து வரும் ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நாயனார் வரலாறை வந்து முழுக்க முழுக்க பெரிய புராணத்தில் நம்ம பார்த்தாலும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே என்று விரைவி வரும் இய்யர்கோன் கலிக்காம நாயனார் வரலாறு அதுபோல் சேரமான் நாயனார் வரலாறு சுந்தரசாமூர்த்தி சுவாமிகளுடைய தனித்தனி பாடல்கள் இப்படியாக தடுத்தாட்கொண்ட புராணம் இப்படியாக நாம் அங்கே அங்கே ஒவ்வொரு பிரிவுகளாக தான் பார்க்க முடியும் இதை ஒரு சேர இப்போ ஞானசமுந்திர வரலாறுனா ஒரே பகுதியில் நமக்கு முடிஞ்சிடும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாறு அப்படி இல்லை ஒவ்வொரு பகுதியாக இருக்கிறதுனால இதை முழுமையாக நாம் பார்த்தா தான் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வரலாறை முழுமைப்படுத்தி நாம் எழுத முடியும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஏர்கோன் கலிக்காம நாயனார் வரலாறு அது தெரிஞ்சிருக்கும் ஏர்கோன் கலிக்காம நாயனார் சிவபெருமான் மேலே அளவு கடந்த பக்தி உடையவர் அது மட்டும் இல்லாமல் அடியார் மேலேயும் பக்தி உள்ளவர் அடியார் பக்தி சைவத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ஒன்று இதில் அப்போது அப்படிப்பட்ட அடியாராக அந்த ஏர்கோன் கலிக்காம நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு ஒரு வகையில் பகைமை பூண்டிருந்தார் என்று பெரிய புராணம் பதிவு அது என்ன பகைமை பூண்டிருந்தார் அப்படின்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பறவைணாச்சியாருக்காக சிவபெருமானையே தூது அனுப்பினார் அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல ஏர்கொண் கலிக்கவன் இது வந்து இன்றைக்கு உலகத்தில் எல்லாரும் ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை சிவபெருமானை வெறும் ஒரு ஒரு பெண்ணுக்காக தூது அனுப்புகிறதா அதுவும் கால்நோக திருவாரூரில் நடக்க வைக்கிறதா அப்படிப்பட்ட ஒரு அடியாராக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து இந்த கேள்வியோடு நாம் பயணப்படும் போது இந்த ஏற்கோன்கலிக்கான நாயனாருடைய அந்த கடைசி கட்டம் எப்படி முடியுதுன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் தான் உன்னுடைய வயிற்று தீரும்னு தீரும் சொல்லி ஒரு வயிற்று வலியை அவர் மேலே ஏவுகிறார் இந்த வயிற்று வலி வரும்போது இதை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து தான் தீர்க்க முடியும் அப்படின்னா இந்த வலி எனக்கு தீர வேண்டியதில்லை அதோடு என்னுடைய உயிரும் போட்டும் சொல்லி தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு ஏற்கோன் கலிக்காம நாயனார் வர்றார் அப்போது எந்த அளவுக்கு இந்த பகைமை இவருக்கு வந்து மிக வேரோடி இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் எதுக்கு இது நம்ம அந்த இடத்த சொல்லலாம் இன்றைக்கு காலகட்டத்தில் இளைஞர்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அதுபோல் இளைஞர்களாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு முடிவுகள் அவர்களுக்கு சாதகமாக இல்லாமல் வரும்போது திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க தற்கொலை முடிவு அப்போது அந்த முடிவுக்கு பிற்பாடு அந்த வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க வேறு மாதிரி இவன் முடிவு எடுத்துட்டான் அவன் நினச்சது தப்பு அந்த பையன் நான் தான் ஃபெயிலாகிட்டேன்னு நினச்சான் ஆனால் உண்மையில் அந்த பையன் ஃபாஸாக இருக்கான் அப்படின்னு அப்புறம் பின்னாடி ரிசல்ட் வரும் என்ன பிரயோஜனம் அதுக்குள்ளே ஒரு உயிர் போயிருக்கும் இந்த வரலாறில் நம்ம இப்போ வந்து சந்திக்கும்போது இந்த புள்ளி அந்த இடத்துல வந்து இணையுது என்னென்னா நாம் அவசரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு எந்த அளவுக்கு முட்டாத்தனமானது என்பதை இந்த வரலாறுலேருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்னடா முட்டாத்தனம்னு வர வரலாறுல பெரிய புராணத்தில் பயன்படுத்துகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம் அதற்கான ஒரு செய்தி இதில் இருக்குது ஏற்கும் கலிக்காம நாயனார் தன்னுடைய வயிற்று வயிற்றுவழியை சுந்தரமூர்த்தி சாமி வந்து தான் தீர்க்கணும்னு சொல்லும்போது அது அப்படிப்பட்ட அந்த வயிற்று வலியை எனக்கு தீர வேண்டியதில்லை நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி இறந்து போகிறாரு மீண்டும் அவரை பார்க்க வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த இடத்துக்கு வந்து இப்படி ஒரு பகைமை பூண்டிருந்த ஒரு நல்ல அடியார் இவரை நான் இழந்துட்டேனேன்னு சொல்லி தன்னைத்தானே அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கத்தியை வச்சு அறிந்து கொள்ள முற்பட்டார் இந்த நேரத்தில் இறந்து கிடந்த ஏறுகவன் கலிகாமன் நாயனருக்கு சிவபெருமான் உயிர் கொடுக்குறார் அவர் எழுந்து வந்து சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து கட்டி கொடுக்குறார் இப்படி ஒரு அடியாரையாக நான் சந்தேகப்பட்டு இப்படி ஒரு அடியார் மேலேயே நான் கோபத்தோடு இருந்தேன் அப்படின்னு சொல்லி இரண்டு பேருக்குமான நட்பு நமக்கு தெரியும் பின்னாடி திருப்பெங்கூரில் வந்து பல்வேறு பதியங்களை படி பல நாட்கள் அங்கே நட்பு பூண்டு தங்கியிருந்தார்கள் ஒன்றாக தங்கியிருந்தார்கள் என்பதையும் நம்ம பார்க்க பாருங்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு அதுக்கப்புறம் உயிரும் போயிடுச்சு இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்த உடனே ஒட்டு மொத்தத்தில் அந்த முடிவே மாறுது ஆனால் அவருக்கு மீண்டும் ஒரு தடவை உயிர் கொடுத்தார் சாதாரண மனிதர்களுக்கு அது வாய்ப்பு இல்லை அப்போது இந்த மாதிரி தவறான முடிவு எடுக்கக்கூடியவர்கள் தயவு செய்து ஒரு கணம் இந்த புராணத்தை சிந்தித்தார்களானால் வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு திருப்பு முனை என்பது இந்த பெரிய புராண வரலாறில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாறில் இருக்கிறது என்பதை சைவ உலகுக்கு தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவிலை முன்னிறுத்தி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம் வச்சுட்டாங்க திருநாடுடைய சிவனையை போட்டி நாட்டவர்